ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருமண கனவு பலிக்கும், காதல் திருமணம் கைகூடும், திருமணம் நடந்து பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவாங்க, அல்லது முதல் திருமணம் நடந்து அதில் சேர முடியாமல் போனவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா குரு பார்வை ஏழாம் இடத்துலேருந்து குரு பார்க்கும்போது நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமைவது, அதிலும் காதல் வயப்படுறது, காதலில் வெற்றி பெறுவது, காதல் திருமணம் நடக்கிறது, இல்லை திருமணம் நடந்து பிரிஞ்சிட்டு இருந்தாங்க ஏதாவது வாக்குவாதம் சண்டை சச்சரவு அந்த விஷயங்கள் வந்து ஒன்று சேர்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உண்டு. அதனால் நிச்சயமாகவே வந்து இந்த விருச்சக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருமண வாழ்க்கை நிச்சயம் நிச்சயிக்கப்படும். அதாவது தை பிறந்தாலே இதுக்கு ஒரு வழி பிறந்துருங்க. நல்ல ஒரு வரன் அமையிறது, வரன் தேடுவதுன்னு சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு அதி அற்புதமான காலகட்டமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சக ராசிக்கு தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்துலேருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கும்போது குரு பார்வை கிடைக்க கோடி குற்றம் நீங்குன்னு சொல்லுவாங்க. அப்போது சுபதான், அதுக்கு மேலே நல்ல விஷயந்தான். அப்போ வந்து இந்த இடத்துல விருச்சக ராசிக்கு திருமணம் கைகூடும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஒரு சில வருடங்களாகவே வந்து நல்ல வரன் பார்த்துட்ருக்குங்க, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. ஒன்று அமையிற வரன் எங்களுக்கு பிடிச்சா அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க, இல்லை அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்க இந்த ஆண்டில் நிச்சயமாக நல்லது ஒரு திருமண வாழ்க்கை, திருமண வரன் அமையும் என்பது உறுதியாக சொல்லலாம். நல்ல வரன் அமையும். எவ்வளவு காலம் தள்ளி போனாலும் கூட இப்போ நல்ல வரன், திருமண வயது இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும், திருமணம் நிறைவேறும். அதே மாதிரி காதலிச்சுட்டு இருக்கவங்க காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது திருமணம் நடந்து பிரிஞ்சு இருக்காங்க, இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கும் அந்த ரெண்டாவது கல்யாணம் நடக்கிறதுக்கான அந்த சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் சுப காரியங்கள் இந்த ஆண்டில் நிச்சயமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகம் அமைவது, சுப காரியங்கள் கைகூடுவது, சுப காரியங்களுக்கு சென்று வர்றது. முடிஞ்சால் ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க இந்த ஆண்டு பிறந்ததும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த ஆண்டில் விருச்சக ராசிக்கு திருமண திருமண வாழ்க்கை நிச்சயம் கைகூடும், திருமண கனவு நிச்சயம் நிறைவேறும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நல்லதொரு வாழ்க்கை துணை. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் முன்கோபமோ ஒழிய ரொம்ப ரொம்ப அன்பானவர்கள். உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு விளக்கேற்றக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைந்து உங்களுக்கு நல்ல உங்களுக்கு நல்ல ஒரு பக்குவமாக உங்களுக்கு உங்களுடைய ஒத்தாசையாக இருப்பாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு பக்கபலமாக நிற்பாங்க.
அந்த மாதிரியான வாழ்க்கை துணை அமைவது சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த தொடர்புகள், அதில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள், பங்காளிகள் தொடர்புகள் நல்லாவே இருக்கும் இந்த ஆண்டில். தொடர்புகள்னால் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கடந்த காலகட்டம் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, எல்லாருமே வந்து நமக்கு எதிரி மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருக்காங்க, யாரை நம்பி எப்படி ஏமாற போகிறோமோன்ற ஒரு பயம் இருந்த அந்த விருச்சிக ராசி இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த பயம் நீரும். நல்ல வாழ்க்கை துணை அமையிறது மட்டும் இல்லாமல் அவங்க இவங்களுக்கு துணையாக இருக்கிறது, துணைவியார் துணை நிற்பதன் மூலம் நிச்சயம் வாழ்வியலில் வெற்றி பெறுவாங்க. நல்ல மாற்றங்கள் உண்டு, சுப காரியங்கள் கைகூடும், காதல் திருமணம் கைகூடும், இரண்டாம் திருமணம், திருமணம் நடந்து பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவாங்க. வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நல்ல விதத்தில் இருக்கும். மனக்கவலை முற்றிலும் அகலும். திருமணம் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்டு உங்கள் மனதை வேதனைப்படுத்தக்கூடிய அந்த ஒரு கேள்வி இனி உங்களை வேதனைப்படுத்தாது. ஏன்னா திருமண வாழ்க்கை நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். இந்த காலகட்டம் நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. சரியான நேரம் இது, பொன்னான நேரம் இது. திருமணம் கனவு நிச்சயம் உங்களுக்கு பலிக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு தை பிறந்தாலேவே இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லா நிச்சயிக்கப்படும், நிச்சயங்கள் நிச்சயிக்கப்படும் சொல்லலாம். அதனால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் விருச்சிக ராசிக்கு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.